ஒவ்வொரு ஏர்போர்ட்டுமே ரொம்ப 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 பெருசாக இருக்குது. ஹனாய் ஏர்போர்ட் ரொம்ப பெருசாக பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் நான் இங்கே தாங்க பார்க்குறேன் இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை. சான்ஸே கோலாலம்பூர்னாவே மரு முருகர் கோவில் தானே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பார்த்தா இங்கேருந்து அறுபது கிலோமீட்டரா. நான் ஏதோ சிட்டிக்கு நடுவில் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, நேராக இங்கேருந்து ஒரு ட்ரெயின், அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ், மெட்ரோ. வந்தாச்சுங்க, கோலாலம்பூர் வந்தாச்சு. நினச்சி பார்த்தேன் பெருசாக இருக்கணும், ஆனால் இவ்வளோ பெருசாக இருக்கும்னு நினைக்கலைங்க. அவ்வளோ பெரிய ஏர்போர்ட். பா, ஒவ்வொரு ஏர்போர்ட்டுமே ரொம்ப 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 பெருசாக இருக்குது. ஹனாய் ஏர்போர்ட் ரொம்ப பெருசாக பார்த்தேன் நான். அதுக்கப்புறம் நான் இங்கே தாங்க பார்க்குறேன் இவ்வளோ பெரிய ஏர்போர்ட்டை. சான்ஸே இல்லை, ரொம்ப பெருசு. இறங்கி வெளியில் வர்றதுக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுச்சு. வந்து பஸ்ஸும் ஆக்சுவலாக இல்லை, ரொம்ப அவுட்டரான ஒரு இடத்துல தான் ரூம் புக் பண்ணியிருக்கேன். அதனால் கேப் புக் பண்ணி வந்து சேர்ந்து பேக் வச்சாச்சு. மணி ஒரு பத்து மணி ஆகுது. பெனாங்கில் கொஞ்சம் நிறைய டைம் வேஸ்ட் பண்ணிட்டேன், மழை பெஞ்சதுனாலையும் என்னோடய சோம்பேறித்தனத்தினாலையும். அதனால் இன்றைக்கி வேஸ்ட் பண்ணக்கூடாது. இங்கேருந்தே நம்ம முதல் முதல்ல கோலாலம்பூரில் இறங்கின உடனே முருகர் கோவில் போயிடலாம். கோலாலம்பூர்னாவே மரு முருகர் கோவில் தானே அப்படிங்கிற மைண்ட் செட்டில் பார்த்தா இங்கேருந்து அறுபது கிலோமீட்டரா. நான் ஏதோ சிட்டிக்கு நடுவில் இருக்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஓகே, இருந்தாலும் வேறு வழி இல்லை, போக வேண்டியதான். பேக் வச்சாச்சு, செக்இன்னும் பண்ணியாச்சு. ஆக்சுவலாக ரெண்டு மணிக்கு தான் செக்இன், நான் இப்போ பத்து மணி தான். அவர் தான் நல்ல மனசு பண்ணி விட்டார். சரி ஓகே பரவாயில்ல, ரூம் ஃப்ரீயாக தான் இருக்குது, பரவாயில்ல யூஸ் பண்ணிக்கோங்க அப்படிங்கிற மாதிரி விட்டார். அதனால் சந்தோஷமாக அப்படியே கிளம்புறேன். போக வேண்டியதுதான். நேராக இங்கேருந்து ஒரு ட்ரெயின், அப்புறம் அங்கேருந்து ஒரு பஸ். டிக்கெட் வாங்கியாச்சுங்க. சிங்கப்பூரில் இருக்கிற மாதிரி தான் அந்த கார்டு கடைசியில் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் வாங்கியாச்சு. மெட்ரோலாம் கிடையாதுங்க, நார்மலான ட்ரெயின் தான். எதிர்பார்த்தது ரொம்ப ரேட் ஜாஸ்தி. இங்கேருந்து ட்ரெயின் டிக்கெட் மட்டும் முந்நூற்றி அறுபது ரூபா. நான் எதிர்பார்த்தேன் ஒரு ஐம்பது ரூபாயிலேருந்து அறுபது ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ளே வரும்னு நினச்சேன். முந்நூற்றி அறுபது ரூபா ட்ரெயின் டிக்கெட். அப்புறம் அங்கேருந்து பஸ் டிக்கெட் எவ்வளோன்னு தெரியல. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி தாங்க, மேலே ஏறி வந்து பிளாட்ஃபார்மில் இறங்கி போகணும். பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்னு சொன்னாங்க. ஒன்றுக்கு எவ்வளோ தூரம் அலையணும், போவோம். நல்லா இருக்குங்க. ஆனால் இந்த இடம் ரொம்ப நல்லா இருக்கு. அமைதியாக தமிழ் சினிமாவில் வர மாதிரி ஊருக்கு ஒதுக்குப்புறமான ஒரு அமைதியான ஒரு ரயில்வே ஸ்டேஷன். அதிகமாக கோச்சஸ் இருக்காதுன்னு நினைக்கிறேன். சின்ன ட்ரெயினாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ரயில்வே ஸ்டேஷன் ரொம்ப சின்னதாக இருக்குது. பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன் ஆர் டூன்னு சொன்னாங்க. ஒன்று இந்த பக்கம் இருக்குது, டூ அந்த பக்கம் இருக்குது. இதில் நான் எது போய் இறங்குறது?
ட்ரெயின் ஏதாச்சும் வருதா? ஒன்றும் காணும். நம்ம ஊர் ட்ரெயின் மாதிரி தான், ரயில்வே ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்குது, காலியாக தான் இருக்குது. இந்த ஊர் பஸ் மாதிரி தாங்க. சிங்கிள் சீட் இந்த பக்கம், அந்த பக்கம் ஒரு அந்த பக்கம் சிங்கிள் சீட்டு தான் இருக்குது. ஆக்சுவலாக ஒரு சீட்டு நடுவில் ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. இப்போ ட்ரெயினே ஃபுல்லாக காலியாக தான் இருக்குது. எல்லா கம்பார்ட்மெண்ட்டும் ஒன்றோட ஒன்று மிங்கிளான மாதிரி தான் இருக்குது. ஒன்று ரொம்ப நேரம் வெயிட் பண்ணாத போல இருக்குது. ஓ, ஃபுல்லாக ஏசி, அதான் ரேட் கூட. மெட்ரோ மாதிரி தான். மொத்தமே அஞ்சு ஸ்டாப்பிங் தானே இந்த ட்ரெயின். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. ஆமாம், ஸ்டார்ட் பண்ண ஏர்போர்ட்லேருந்து கிளம்பி ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, ஆ அஞ்சு ஸ்டாப்பிங் தான் மொத்தமே. ஸோ ஃபாஸ்ட்டாக போயிடும்னு நினைக்கிறேன். போயிட்டு அங்கேருந்து ஒரு பஸ்ஸை மாறணும். அங்கே எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல, பார்ப்போம். வந்துட்டுருக்குங்க. அதோ ஓ டோரோட வருது. நார்மல் ட்ராக் தான், ஆனால் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்குது. சீட்டெல்லாம் காலியாக தான் இருக்குது. ஏதோ ஒன்றுல போய் ஏறிடுவோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயோ, நமக்கு நேராக வரும் கூட ஃபுல்லாக இருக்குது. அந்த ட்ரெயின்லேருந்து இறங்கின பிறகு இன்னொரு பஸ்ஸில் ஏறணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் ரயில்வே ஸ்டேஷன்லேயே ஒரு கனெக்டிங் ட்ரெயின், இன்னொரு ட்ரெயின் இருந்தது. அங்கேயே கேட்டோடனே இன்னொரு டிக்கெட் ஒன்று போட்டு கொடுத்துட்டாங்க. ஆனால் இதுக்கு அவ்வளோ சார்ஜ் ஆகலை, ஒரு அறுபது ரூபாய் நம்ம ஊர் காசு அவ்வளோதான் வந்துச்சு. அதான் எனக்கு புரியவே இல்லை. ஏன்னா எட்டு ஸ்டாப்பிங் இருக்குது, வெறும் அறுபது ரூபா தான் வாங்கினாங்க. அதை வெறும் மூணு ஸ்டாப்பிங்கே முந்நூற்றி அறுபது ரூபா வாங்கிட்டாங்க. இது இதுவும் இந்த ஸ்டேஷனும் மதியம் ஒரு மணிங்க. ஆனால் ஒரு மணி ஆகலை, ஒரு பன்னெண்டு மணி ஆகுது. ஆனால் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது. ஏன்னா அண்டர் கிரவுண்டில் இருக்கும்னு நினைக்கிறேன். பஸ் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். பஸ் பஸ்னே வருது திரும்ப திரும்ப. இந்த ஏன் இவ்வளோ கம்மின்னு எனக்கு உண்மையிலேயே புரியல. ஏன்னா தூரம் ட்ராவல் பண்ண வேண்டிய தூரம் வந்து கம்மியாக இல்லைன்னா இது எல்லா ஸ்டாப்பையும் நின்று போகுமா? ஏன்னா வந்த நான் வந்த ட்ரெயின் வந்து ஒரு மூணே மூணு ஸ்டாப் தான். ஆனால் இந்த இப்போ போக போகிற ட்ரெயின் எத்தனை ஸ்டாப்பிங்னு தெரியல. இங்கே இங்கே போர்டில் பார்த்தா கிட்டத்தட்ட ஒரு பத்து ஸ்டாப் மேலே காட்டுது. ஏன் அப்படின்னு தெரியல, பார்ப்போம். வந்து இறங்கியாச்சுங்க பட்டு கேவ்ஸ். இங்கேருந்து பார்க்கும்போது ஆக்சுவலாக தெரியுது அந்த முருகருடைய மிக பிரம்மாண்டமான உருவம். நல்லாயிருக்கு. ஆனால் அதுக்கு லெஃப்டில் கொஞ்சம் தூரத்தில் அதே உயரத்தில் ஒரு ஆஞ்சநேயர் சிலையும் தெரியுது. ஆனால் அதை யாருமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க. எனக்கு ஏன்னு புரியல. ஏன்னா முருகர் முருகருடைய உருவம் எவ்வளோ பெருசு இருக்கோ அதே அளவு கிட்டத்தட்ட தெரிஞ்சு தூரமாக தெரிஞ்சது. கிட்ட போய் பார்த்தா தெரியும் எவ்வளோ பெருசுன்னு. இங்கே நிறைய குரங்குங்களையும் பார்க்க முடியுது, எக்கச்சக்கமான குரங்குங்க.
அப்புறம் இங்கே சொன்னாங்க தைப்பூசத்துக்கு மட்டும்தான் கூட்டமாக இருக்கும்னு. ஆனால் இப்போ இது ஆக்சுவலாக டெட் எண்ட். இந்த ரயில்வே இந்த ட்ரெயினோடைய கடைசி ஸ்டாப் இதுதான். இறங்கி பயங்கரமாக எக்கச்சக்கமான பேர் வந்தாங்க. என் பின்னாடி ஒருத்தர் தெரிகிறாரு பாருங்க, ஆஞ்சநேயர் எவ்வளோ பிரம்மாண்டமாக. இங்கேருந்து இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் இன்னும் கொஞ்சம் தூரம் போனால் தான் அந்த அந்த முருகரை பார்க்க முடியும். போகலாம். அந்த ஆஞ்சநேயரை பார்த்ததுக்கு அப்புறம் நான் இன்னொரு பிரம்மாண்டமான ஒரு உருவத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன். அது அந்த ஜடாயோடையது. ஜடாயு இங்கே இங்கே லெஃப்டில் ரொம்ப பெருசாக இருக்குங்க. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப பெருசுங்க. அங்கே தான் போயிட்டுருக்கேன், பார்க்கலாம். அங்கே பாருங்க எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. அந்த இடத்துக்கு போக முடியுமானே தெரியல. ஆனால் அவ்வளோ பெரிய உருவத்தை வச்சுருக்காங்க. அந்த காலில் அந்த கீழே ஆரஞ்சு கலரில் ஒரு ஷேப் இல்லை, அவ்வளோ உயரம்தான் அவ்வளோ உயரம் தான் நம்ம இருப்போம் போல். அவ்வளோ பெரிய ஜடாயு இல்லை இது. ஆக்சுவலாக கழுகா பருந்தா என்னன்னு தெரியல, கரெக்டாக சொல்ல தெரியல. ஆனால் பிரம்மாண்டமாக இருக்குது, ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்குது. ஏற்கனவே மிகப்பெரிய இரண்டு சிலைகளை பார்த்ததுக்கப்புறம் இப்போ முக்கியமாக வந்தது இந்த பத்து மலை முருகனை பார்க்க தான். அதை நோக்கி தான் போயிட்டு இருக்கேன். இங்கே நிறைய தமிழ் பீப்புள் பார்க்க முடியுது. நிறையலாம் இல்லை, ரொம்ப நிறைய, அவ்வளோ பேர் இருக்காங்க. மேக்சிமம் இங்கே இருக்கிறவங்க எல்லாமே தமிழ் தமிழ் மக்கள் தான். மலேசிய வாழ் தமிழ் மக்கள். தெரியுதுங்க, தூரத்தில் நல்லாவே தெரியுதுங்க. வந்தாச்சுங்க. எவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி வந்தேன் அப்படிங்கிறது ஃபுல்லாமே மறந்தாச்சுங்க. மூணு மணி நேரம் ட்ரா ட்ரெயினில் ட்ராவல் பண்ணி வந்த மொத்த பலனும் இங்கே கிடச்சாச்சு. இதுதாங்க உலக பிரசித்தி பெற்ற வேர்ல்டு ஃபேமஸ் பத்துமலை முருகன் திருக்கோவில். ஆக்சுவலாக இது பக்கத்தில் ஸ்டெப்ஸ் இருக்குது பாருங்கள். இங்கேருந்து மேலே போனால் மேலே வேலாயுத வேலாயுத வேலாத வேலாயுத பாணி வேலாயுதம் ம் வேலாயுதம் அப்படிங்கிற கடவுள், சாரி அதுவும் முருகர் தான். ஒரு வழியாக மேலே வந்தாச்சுங்க. வேலாயுத பாணி திருக்கோவில், பத்துமலை, கோலாலம்பூர், MALAYSIA. மேலே வர்றதுக்குள்ளே மூச்சு வாங்கிருச்சு. ஆக்சுவலாக இது ஒரு மலை, மலைக்கு மேலே, மலைக்கு உள்ள, திரும்ப மலைக்கு மேலே, அந்த மாதிரி ஒரு செட்டப். லைம் ஸ்டோனில் ஆன மலையாம் பாருங்க. இந்த மாதிரி லைம் ஸ்டோன்னா நான் ம் ஹலாங்பேல பார்த்தேன். அதுக்கப்புறம் இங்கே தாங்க பார்க்குறேன் லைம் ஸ்டோனில் இருக்கிற மலை. மலைக்கு மேலே மலைக்கு உள்ளே அப்படியே கொடைஞ்சி உள்ளே எடுத்துகிட்டு போயிருக்காங்க. ஆக்சுவலாக இது நான் முதல் ஆளாக இருக்க வாய்ப்பு இல்லை. நான் இது வரைக்கும் பார்த்ததில்லை இங்கே vlog எடுத்து. ஆனால் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. இது என்னோட பார்வையில் பத்து மலை முருகன் கோவில். மேலே ஏறியாச்சு, இன்னும் உள்ளே போகணும். மேலே ஏறுறதுக்குள்ளவே மூச்சு வாங்கிடுச்சு. இங்கே இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பொதுவாக எந்த முருகர் கோவில்லையும் இந்த மாதிரி படிக்கட்டி செப்பலோட ஏற மாட்டாங்க. நிறைய பேர் ஷூ போட்டே வரதை பார்க்க முடிஞ்சது. ஒரு முக்கியமான ரூல்ஸ் என்னென்னா, ஸ்கர்ட் ஸ்லீவ்லெஸ்லாம் போட்டு வரக்கூடாது லேடிஸ்க்கு. ஜென்ஸ்க்கு எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் இல்லை. அதனால நான் ஷார்ட்ஸ் தான் போட்டு வந்தேன், அதனால பரவாயில்ல. ஆனால் வியட்நாமில் நிறைய இடத்துல ஜென்ஸ்க்கு அந்த கட்டுப்பாடு இருந்துச்சு. நான் ஷார்ட்ஸ் போட்டு போகும்போது மேலே ஒரு ஸ்கர்ட் மாதிரி கொடுத்து மறைக்க சொன்னாங்க. ஆக்சுவலாக அங்கே ஃப்ரீ. இங்கே இங்கே பத்து ரிங்கெட் ரெண்ட்டுக்கு. ரெண்ட்டுக்கா சேல்ஸ்க்கான்னு தெரியல. இது லைம் ஸ்டோனில் உருவான மலை அப்படிங்கிறதுனால தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது. கீழே ஃபுல்லாக ஈரம். ஒரு குகைக்குள்ளே இருக்கேன். மலை மேலே இருக்கிற ஒரு ஒரு குகை. ஆக்சுவலாக இது மலைக்குள்ளங்க, மலைக்கு மேலே இருக்கிற மலைக்குள்ள. நல்லாயிருக்கு, செமையாக இருக்கு. தண்ணி கீழே ஃபுல்லாக தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால ஆள் வழுக்க வாய்ப்பு இருக்குது. விளாக் எடுக்கக்கூடாதுன்னு தெரியல. இல்லை நிறைய பேர் எடுக்கிறாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னும் இன்னும் முடியலங்க, இன்னும் ஸ்டெப்ஸ் ஏறணும், ரொம்ப தூரம் போக வேண்டியது இருக்குது. ஆனால் இங்கே நிறைய பேர் ஷூ போட்டு வராங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் நான் யோசிச்சது என்னென்னா, இங்கே இந்திய நாட்டுக்காரங்க, தமிழ்நாட்டை தவிர ஃபாரினர்ஸ் நிறைய பேர் வருவாங்க. பொதுவாக முருகன் கோயில் வெளியிலலாம் இந்த மாதிரி இருக்காது. ஆனால் இங்கே இருக்குது. சிக்கன் எக்லாம் வெளியில் விற்றுட்ருக்காங்க சாப்பிட்றதுக்கு. ஆக்சுவலாக சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் அந்த மாதிரி. அதை கொஞ்சம் யோசனையை யோசி யோசித்தேன் அதை அதை பற்றி பாசிபிளாக. ஆனால் ஃபாரினர்ஸ்க்கு அதெல்லாம் கணக்கு கிடையாது. டூரிஸ்ட் ஸ்பாட் இது. MALAYSIA விட்டு கொஞ்சம் தள்ளி, அதாவது கோலாலம்பூர் விட்டு சிட்டி விட்டு ரொம்ப தள்ளி இருக்குது. அதனால் இங்கே வர்றதுக்கு அவங்க அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் யோசிக்க மாட்டாங்க. அதனால் ஓகே, அவங்களுக்கு ஓகே, நமக்கு ஓகே ஆகாது. நம்ம நடப்போம். இந்த பாயிண்ட் தாங்க. இந்த கோவிலுக்குள்ளே மட்டும் ஷூஸ் அலோடு இல்லை. ஒரு சின்ன கோவில் செட்டப் தான். சுற்றி மலைகள், சுற்றி மலைகள் எப்படி பார்ப்போம். சுற்றி மலைகள், மலைகள் நடுவில் ஒரு கோவில், அழகான குட்டி கோவில். மலையிலே அழகுதாங்க. இதுலேருந்து வர தண்ணி சொட்டுறதை வச்சு இங்கே ஒரு டேங்கை ஃபில் பண்ணிருக்காங்க. நல்ல நல்ல ஒரு தொலைநோக்கு பார்வை. இங்கே வந்தால் உங்களுக்கு புரியும் இது எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இங்கே பாருங்களேன், மலைக்கு உள்ள மலைக்கு மேலே இருக்கேன் ஆக்சுவலாக நான். சுற்றி மலைக்கு நடுவில் அந்த சொட்டு சொட்டாக விடுற தண்ணியிலேருந்தே மரங்கள் உருவாகியிருக்கு. செம்ம பிளேஸ்.
நல்லா இருக்குங்க, ரொம்பவே நல்லா இருக்குங்க. இங்கே ஆனால் இப்போதைக்கு அப்படி ஐயர் பூசாரி யாரும் இல்லை. ஸோ சாமியை பார்க்க முடியாது. ஸ்க்ரீன் போட்டிருக்காங்க. ஸோ எல்லோரும் அந்த மயிலோட உருவத்துக்கு மாலை போட்டுட்டு போகிறாங்க. சாமியை பார்க்க முடியாது. ஆனால் ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ், உண்மையிலே செம்ம எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு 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 சில பேர்கிட்ட பேசும்போது சொன்னாங்க, இங்கே தைப்பூச டைமில் மட்டும்தான் கூட்டமாக இருக்கும், மற்ற டைமில் கூட்டமாக இருக்காது அப்படின்னா. ஆனால் இப்போவே எப்படி இருக்குது, தைப்பூச டைமில் இங்கே வரவே முடியாது போல இருக்குது, அவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு, நான் இப்போ வந்ததே பெட்டர் தான். ஆக்சுவலாக நான் போகிற எல்லா இடமே அன்சீசன் தான். ஸோ எனக்கு பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்குதுன்னு நினைக்கிறேன். பெட்டர் எக்ஸ்பீரியன்ஸ்னால் சீப்பாக முடியுது, நல்ல டைம் கிடைக்குது, நம்மளால் ஒன்று வேணுங்கிறத கேட்க முடியுது. க்ரௌடான டைமில், சீசன் டைமில் நம்ம அதெல்லாம் எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. கூட்டத்தோட கூட்டமாக அப்படியே போயிட்டு ரொம்ப நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம விரும்புறது, நம்ம ஆசைப்படுறது நமக்கு கிடைக்கும் இந்த மாதிரி அன்சீசனை சுற்றும் போது. ஓகே, அவ்வளோதான். இங்கேருந்து கீழே கிளம்பி போவோம். வேலாயுதர் சன்னதி சைட் வியூ. ஏன்னா முன்னாடி மூலஸ்தானம் மூலவரை வந்து பார்க்க முடியாது. வேலாயுதர் சன்னதியில் வேலாயுதர் சன்னதி, சாரி திரும்ப திரும்ப டங் ஸ்லிப் ஆகுது. அங்கே தாங்க இருக்குது. இதோ பின்னாடி இதுதாங்க மூலவர், மூலவருடைய சன்னதி. இப்போ மூடி வச்சுருக்காங்க திரை போட்டு. ஸோ பார்க்க முடியாது, ஈவினிங் தான் பார்க்க முடியுமா? அவ்வளோ நேரம் நம்ம இங்கே இருக்க முடியாது. நம்ம இங்கேருந்து திரும்ப மூணு மணி நேரம் ட்ரெயினை பிடிச்சி போகணும். ஸோ கிளம்புவோம். ஏறி வந்தாச்சு. இறங்கி போகிறது நினச்சா ரொம்பவே பயமாக இருக்குது, ரொம்ப பயமாக இருக்குது. கால் ரெண்டும் காண்டிடுச்சு வர்றதுக்குள்ளே. ஸோ கொஞ்சம் கஷ்டம்தான் திரும்ப போகிறதுக்கு. முயற்சி பண்ணுவோம். உண்மையிலே செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க, வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸ். கீழே இருந்து மேலே போகும்போது பயங்கரமாக கால் வலிச்சுது. ஏன்னா நைட்டு சரியாக தூங்கலை, காலையில் சீக்கிரமாக எழுந்திரிச்சு வந்தோம். அங்கேருந்து ஃப்ளைட் பிடிச்சி இங்கே வந்து ரூம் செக்இன் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு த்ரீ ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி இங்கே வந்தோம். இங்கே கீழே இருந்து மேலே ஏறுறதுக்குள்ளே பயங்கரமாக கால் வலி. ஆனால் மேலே ஏறி அந்த அந்த சிஸ்டம், அந்த எக்கோ சிஸ்டத்தை பார்த்தோம் பாருங்க, செம்மையாக இருந்துச்சு. அவ்வளோ அழகான ஒரு சிஸ்டம். ஹலாங் பேல நான் பார்த்த அதே எக்கோ சிஸ்டத்தோடைய ரிப்ளிகா, அதோட மினி வெர்ஷன் அந்த மாதிரி சொல்லலாம். அங்கே பார்த்துட்டு பிரம்மாண்டமாக ச்சே இந்த மாதிரி ஒரு சிஸ்டத்தை நம்ம திரும்ப லைஃப்பில் பார்க்கவே மாட்டோம் அப்படின்ற மாதிரி நினச்சி தான் வந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ அதோட மினி வெர்ஷன். அங்கே ஹலாங் பேக்குள்ள நுழையணும்னா பயங்கரமாக காசு கொடுத்து உள்ளே போனோம். இங்கே பத்துமலை முருகர் கோவில் கோலாலம்பூர் MALAYSIAவில் இங்கே ஃப்ரீ தான் ஆக்சுவலாக கீழே இருந்து மேலே போக. அதனால் அங்கே போக முடியாதவங்க இங்கே வந்து ட்ரை பண்ணுங்கள். ஏறியாச்சு, இறங்கியாச்சு, ஹாப்பியாக செம்ம வைபோடு இங்கேருந்து கிளம்பலான்னு பார்த்தேன். ஒரு ரெண்டு நிமிஷம் உட்காந்துட்டு அப்புறம் கிளம்புவோம்.